கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
ரோமர் எட்டு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது.
இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே.
இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே. நமக்கு பிரச்சனை இருக்கதான் செய்யுது. உங்களுக்கு சத்தியத்துல பிரச்சனை இல்லாத வாழ்வு, நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லி சொல்லல. மலர் போன்ற பாதையில தான் நம்ம நடப்போம் அப்படின்லாம் சத்தியம் என்ன செய்யல, சொல்லல. இந்த உலகத்தில் பிரச்சனைகள் உண்டு, இந்த உலகத்துல போராட்டங்கள் உண்டு. எப்போ ஆதாம் பாவத்துக்குள்ள போனாரோ இந்த உலகத்துல பாவம், மரணம், நோய் அப்படிங்கிற ஒரு விதியை அவர் என்ன செஞ்சுட்டாரு, ஏக்கி விட்டுட்டாரு. அது இருக்கதான் செய்யுது. ஏன் ஒரு குழந்தை பிறக்கும் போதே நோயோட வருது? ஏன்னா அது நோயுள்ள உலகத்திற்குள் காலடி எடுத்து வைக்கிறது. இந்த உலகத்துல நோய் இருக்குது, பிரச்சனை இருக்குது, கட்டுகள் இருக்கு. நற்செய்தி என்னன்னா, கிறிஸ்துவுக்குள் நாம் இருக்கும் பொழுது அதில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம். ரோமர் எட்டு முப்பத்தி ஏழு.
இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே.
இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள் யாருக்குள்ள? கிறிஸ்துவுக்குள்ள. யார் மூலமா? நம்மில் அன்பு கூறுகிறவராலே. எப்படி இந்த ஜெயம் நமக்கு கிடைச்சுதான்? அவர் நம்மேல காட்டின அன்பின் நிமித்தம் கிடைச்சுதான். நான் செஞ்ச செயல்களின் நிமித்தம் இல்ல. நான் எதை செஞ்சு அது பெறணும்னா அவர் உங்களை ஒண்ணுமே செய்ய சொல்லல, அதை அறிந்து கொள்ள சொல்லுகிறார், அதை விசுவாசிக்க சொல்லுகிறார். என்ன நீ விசுவாசிக்கிறியா? நீங்க விசுவாசிக்கிற விசுவாசம் தான் தேவனுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க கொடுக்கின்ற அனுமதி. உங்க அனுமதி இல்லாமல் அவரால் உங்க வாழ்க்கையில செயல்பட முடியாது. அதனாலதான் சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள்னு சொல்றாரு. அவர் உங்க பிரச்சனையின் மத்தியில நீங்க எப்படி விசுவாசிக்க முடியும்? அந்த குழந்தை மேல தூக்கி போடும்போது ஏன் அது அழமாட்டேக்குது? ஏன் அது பயப்படல? தன்னை தூக்கி போட்டவர் இன்னார் என்றவருக்கு என்ன செய்யும் தெரியும். அதுக்காக உங்களுக்கு பிரச்சனையை தேவன் தராருன்னு சொல்லல, சத்தியம் அப்படி சொல்லல அப்படின்னு நினைக்காதீங்க. பிரச்சனை சாத்தானிடத்திலிருந்து வருகிறது. தேவன் பிரச்சனையை கொடுத்து உங்களை சோதிக்கிறவர் இல்ல. உலகத்துல பிரச்சனை இருக்குது. அந்த மத்தியில் அவர் அன்பை நீங்கள் அறிந்து கொள்ளும் போது முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களா இருக்கிறீங்களா?
ஆங்கிலத்துல இந்த வார்த்தைக்கு ரொம்ப அழகான ஒரு விளக்கம் இருக்கும். என்ன விளக்கம் தெரியுமா? மோர் தென் கான்கொயரர்ஸ் அப்படின்னு இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு பிரச்சனையில நோய் மட்டும் எடுத்துக்குவோம், சரியா? ஒரு நோயில நான் சுகம் பெறுவேன் அப்படின்னு மட்டும் அது சொல்லல. நான் அதுல வெற்றி பெறுவேன், என் சுகத்தை நான் பாத்துருவேன் அப்படி மட்டும் சொல்லல. அந்த சுகமே என்னுடையதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியுதா? ஒரு பிரச்சனையில நான் வெற்றி பெறுவேன், போராடி எப்படியாவது நான் வெற்றியை பாத்துருவேன், கிறிஸ்துவுக்குள்ள உங்க வெற்றியை நீங்க பாத்துருவீங்கன்னு அது சொல்லல. வெற்றியே உங்களுடையது. அதை திருடதான் அவன் என்ன செஞ்சிட்டு இருக்கிறான்? முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். நீங்க வெற்றி பெறுகிறதற்கும் வெற்றி உங்களுடையதாக இருப்பதற்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஒரு பெரிய ஒரு பொருள் வச்சிருக்கிறேன். இந்த பொருளை நீங்க ஜெயிச்சு வாங்குறதுக்கும் அந்த பொருள் அது உங்களோடதுதான், நீங்க திருடு போகாம பாதுகாத்துக்கோங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அதுதான் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். அந்த சுகமே யாரோடதுதான்? உங்களோடதுதான். அந்த விடுதலையே யாரோடதுதான்? உங்களோடதுதான். ஆசீர்வாதமே யாரோடதுதான்? உங்களோடது. அது என்னோடது. அது எனக்கு இந்த உலகத்துல நான் பெற்றுக்கொள்வதற்காக அவர் கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்தில் நான் அனுபவிப்பதற்காக கொடுத்திருக்கிறார். இதன் மூலம் அவர் மகிமைப்படுகிறார். நவ், இப்பொழுது இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே விடுதலை உங்களால உடனே என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். உங்க வாழ்க்கையில விடுதலை எப்போ நீங்க நினைக்கிறீங்களா? அந்த அன்பை நீங்க புரிந்து கொள்ளும் போது எளிதாக அந்த விடுதலை நீங்க என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். அந்த அன்பை என்ன செஞ்சது? பாவத்தையும் சாபத்தையும் அங்கு உடைச்சுதான். நோயை என்ன செஞ்சுதான்? சுமந்து கொண்டுதான். சுமந்து கொண்டு அங்கு சுகத்தை அதை என்ன செஞ்சுதான்? கொடுத்துதான். சாத்தானி கிரியை என்ன செஞ்சிருச்சா? சிலுவையில அழித்துதான். ரெண்டாவது, தேவனும் மனிதனும் சேர விடாமல் எது தடுத்து கொண்டிருந்ததோ அதை தகர்த்து எரிஞ்சிட்டு தேவனையும் மனுஷனையும் ஒன்றாக ஒப்புரவாக்கியதா. இப்ப நம்ம எப்படி இருக்கிறோமா? தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அடிமையா இல்ல. எனக்கு இறங்குங்கப்பா, என் மேல இறக்கம் வைங்கப்பா, என் பாடு உங்களுக்கு புரியலையா, எப்போ இறங்குவீங்கன்னு கேட்கக்கூடிய இடத்துல அவர் நம்மள வைக்கல. எனக்கு எல்லாம் செஞ்சுட்டீங்கப்பா நன்றின்னு சொல்லி எடுக்கக்கூடிய இடத்தில் நம்மை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அடிமைக்கும் பிள்ளைக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? பிள்ளை போய் அப்பா கிட்ட கெஞ்சுமா? என்னுடைய உரிமை. சுகம் என்பது உங்களுடைய உரிமை. நீங்க கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. விசுவாசத்தோடு அதை கையை நீட்டி நான் என்ன செய்யணும்? எடுத்துக்கொள்ளணும். அது நமக்கு என்ன செய்யப்பட்டாச்சு? கொடுக்கப்பட்டாச்சு. விடுதலை, ஆசிர்வாதம், நித்திய ஜீவன்கிறது தேவ வாழ்வு, அவர் கொடுத்த பரிபூர்ணமான வாழ்வு. அது நான் பரலோகத்துலதான் போய் அனுபவிக்கணும்னு அவர் சொல்லல. இந்த உலகத்தில் அதை நான் பெற்றுக்கொள்வதுதான் தேவனை மகிமைப்படுத்தும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ரெண்டே விஷயம் தான் இன்னைக்கு பார்த்தோம்.
தேவ அன்பை குறித்த வெளிப்பாடை நீங்க பெற்றுக்கொள்ளும் போது உங்களால தேவனை என்ன செய்ய முடியும்? நம்ப முடியும். அவர் கொடுத்த வாழ்வை எந்த அளவு அந்த தேவ அன்பை நீங்க புரிந்து கொள்றீங்களோ, நான் சொல்றது இங்கே இல்ல, மறுபடியும் சொல்றேன், உங்க சிந்தனையில கிடையாது, உங்க ஆவியில் அவருடைய அன்பின் வெளிப்பாட்டை நீ எந்த அளவு பெற்றுக்கொள்றீங்களோ அந்த அளவு நீங்க உங்க வாழ்க்கையில என்ன செய்ய முடியும்? விடுதலையை பார்க்க முடியும். ரெண்டாவது, தேவ அன்பு நீங்க புரிந்து கொண்டீங்க அப்படின்னு சொன்னா சூழ்நிலைகள் உங்களை என்ன செய்ய முடியாது? மேற்கொள்ள முடியாது. உங்க கட்டுகளும் நோயும் உங்க வாழ்க்கையில என்ன செய்ய முடியாது? இருக்க முடியாது. ஏன் சொன்னா டாக்டர் ரிப்போர்ட் அந்த அன்பை விட பெருசு கிடையாது. அவங்க சூழ்நிலைகள் அவருடைய வல்லமையை விட பெருசு கிடையாது. உங்களுடைய போராட்டங்களும் நீங்க எதை கோலியாத் மாதிரி இன்னைக்கு நீங்க எதிர்கொண்டு கொண்டு இருக்கிறீங்களோ அவருடைய அன்புக்கு முன்னால் அது ஒன்றும் இல்லை. தேவ அன்புங்கிறது தேவன் செயல்படுகின்ற இடம், உங்கள் சார்பில் அவர் செயலாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு இடம். தேவனை தாண்டி எந்த வல்லமை இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரு வல்லமையும் கிடையாது. அதனாலதான் பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவின் அன்பை விட்டு எங்களை பிரிப்பவன் யார்? எந்த உபத்திரவம் என்னை பிரிக்க முடியும்? எந்த சூழ்நிலைகள் என்னை பிரிக்க முடியும்? நீங்க சொல்லலாம், எந்த நோய் என்ன அவர் அன்பிலிருந்து பிரிக்க முடியும்? ஏன்னா அவர் அன்பை நீங்கள் விசுவாசிக்கும் போது அந்த நோய் உங்ககிட்ட என்ன செய்யாது? இருக்காது. உங்களுடைய சரீரத்துல உங்க நோய் சொல்லுகின்ற அறிகுறிகள் உங்ககிட்ட என்ன செய்ய முடியாது? இருக்க முடியாது. டாக்டர் ரிப்போர்ட் மாறக்கூடியது, அவருடைய அன்பை என்ன செய்யாது? மாறாது. ஹல்லேலூயா. Praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.